இரு தினங்களாக எல்லா சமூக வலைதளங்களிலும் சென்னை குரோம்பேட்டை அஸ்தினாபுரத்தில் உள்ள ECI சபையை பற்றி தான் நம்ம பலரும் கேள்விப்பட்டிருக்கிறீங்க. இந்த ECI Evangelical Church of India சபை 60 ஆண்டுகளுக்கு மேலாக அப்பகுதியில் தொடர்ந்து அது நிலை பெற்று கொண்டிருந்தது. இந்த சூழ்நிலையில தான் இப்பொழுது சமீப காலமாக ஏதோ ஒருவர் தொடர்ந்த ஒரு பொதுநல வழக்கு காரணமாக நீதித்துறையும் இதை இடிப்பதற்கான ஆலோசனை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியில் உள்ள பொதுமக்களும் அனைத்து மத தலைவர்களும் அனைத்து மத நல்லுள்ளங்களும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்றால் 60 ஆண்டு காலமாக தொடர்ந்து அப்பகுதியில் இருக்குமேனால் நிச்சயமாக இது 2 தலைமுறைகளை சந்தித்த சபையாகத்தான் இருக்கும். அப்பொழுது எத்தனையோ சமாதானத்துக்காக எத்தனையோ பிரச்சனைகளோடு அங்கு மனதார வேண்டியவர்களுக்கு அந்த நிச்சயம் அவர்கள் வேண்டுதல் நிறைவேறத்தக்கதாக இருந்திருக்கலாம். பொதுவாகவே திருச்சபைகள் காலை மாலை என்று திறந்து வைக்கப்பட்டிருக்கும். எல்லா மதத்தினர்களும் உள்ள போய் தங்களுடைய மன கஷ்டங்களை ஆறுதலுக்காக அங்கு பிரார்த்தித்து அங்கு பிரார்த்தனை செய்து ஒரு சமாதானத்தோடு திரும்புவதை நாம் பார்த்திருக்கலாம். இந்த சபையும் அஸ்தினாபுரத்திலே ஒரு அடையாள சின்னமாக இருக்கிறது. சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ECI அப்படின்னாவே நிச்சயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி ஒரு அடையாளமாக இருக்க வேண்டிய சபை இடிப்பதற்காக இன்று காவல்துறையினர் மற்றும் நகராட்சி அலுவலர்கள் என்று அனைவராலும் குவிக்கப்பட்டு மக்கள் புடைசூழ அந்த பகுதி ஒரு பரபரப்பான காட்சி அளிக்கிறது. இது ஒரு பதட்டமான சூழ்நிலை என்றாலும் இந்த சபை இடிக்கக்கூடாது என்று ஊர் பொதுமக்கள், அனைத்து கட்சியினர்களும், சமூக ஆர்வலர்களும், சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை என்று அனைவரும் கண்ணீரோடு தங்களது எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருபடி உள்ளே சென்று அவர்கள் அமைதியான முறையில் தங்களது ஆதங்கத்தை கண்ணீரோடு இறைவனிடம் மன்றாடி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு ஒற்றுமைக்கு அழகு சேர்க்கும் விதமாக அப்பகுதியில் உள்ள வணிகர் சங்கங்கள், சிறு குறு தொழில் செய்பவர்கள், சிறு கடை முதல் பெரிய வணிக நிறுவனம் நடத்துபவர்கள் அனைவருமே இந்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாங்கள் கடையை அடைத்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இந்த சபையினால இங்கு அநேக இடங்கள் பிரபலமாக இருக்கலாம், அல்லது இந்த இயேசு பிறப்பின் காலத்துல அனைத்து கிறிஸ்தவர்களும் கொண்டாட்டமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய இந்த தருணத்துல ஒரு ஆலயம் இடிப்பு என்பது ஒரு பெரிய ஒரு மன உளைச்சலை கொடுத்தது மட்டுமல்லாமல் தமிழர்கள் மட்டுமல்ல, இந்தியர் வாழ் கிறிஸ்தவர்களுக்கு, உலக வாழ் கிறிஸ்தவர்களுக்கு இது பேர் அதிர்ச்சியாக இருக்கிறது. அரை நூற்றாண்டு காலம் இருந்த சபையை இடிப்பதற்கு யாருனாலும் ஒரு மனசு வராத சூழ்நிலையில இதை இடிக்க எப்படி ஒரு சூழ்நிலை உருவாகிறது அப்படின்னு அனைவரும் குழம்பியத்தக்கதாக இருக்கிறாங்க. இன்று உலகமே உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. இன்று தமிழகம் முழுவதும் ஒரு பரபரப்பான சூழ்நிலை, ஒரு வேதனையான விஷயத்தில் அந்த கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். நாம் நம்புவது இந்த சபை இடிக்கப்படக்கூடாது, எங்களைப் போலவே நீங்களும் இந்த சபை இடிக்கக்கூடாது என்று உங்களது உள்ளார்ந்த ஆத்மாவில் நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த சபை பாரம்பரியங்கள் அழிக்கப்படக்கூடாது, அழிந்து விடக்கூடாது. இதற்காக நாம் ஒன்றுபடுவோம், ஒன்றிணைவோம்.